வணக்கம். முன்னாள் அதிபர் joe biden வழங்கிய கடைசி நேர மன்னிப்புகள் அனைத்தையும் ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளார் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அது டிஜிட்டல் முறை கையெழுத்தில் வழங்கப்பட்டது என்றும் அவருக்கு எதுவும் தெரியாது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார் ட்ரம்ப். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்ற முதல் நாளில் இருந்தே பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். அவை அனைத்தும் பரபரப்பை ஏற்படுத்தி வருவதையும் நாம் காண்கிறோம். இந்நிலையில்தான் இப்போது joe biden வழங்கிய கடைசி நேர மன்னிப்புகளை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளார் அதிபர் ட்ரம்ப். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையில், joe biden வழங்கிய கடைசி நேர மன்னிப்புகள் செல்லாது, அது டிஜிட்டல் முறை கையெழுத்தில் வழங்கப்பட்டது, அவருக்கு எதுவுமே தெரியாது, மன்னிப்பு வழங்கியது குறித்து பைடனுக்கு விளக்கப்படவில்லை, அது முறையாக அங்கீகரிக்கப்படவில்லை, அவருக்கு அவற்றை பற்றி எதுவும் தெரியாது. நமது நாட்டின் வரலாற்றில் மிக மோசமான பைடனின் ஒப்புதல் இல்லாமலேயே அதிகாரிகள் சார்பாக கையொப்பமிடப்பட்ட இந்த ஆவணங்களை ரத்து செய்கிறேன் என்று கூறியுள்ளார் அவர். சட்டவிரோதமாக துப்பாக்கி வைத்திருந்தது, போலி தகவல் வழங்கியது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் அதிபர் ஜோ பைடனின் மகன் ஹண்டர் பைடனை குற்றவாளியாக அமெரிக்க நீதிமன்றம் அறிவித்தது. பதவியிலிருந்து வெளியேறும் கடைசி நேரத்தில் தனது மகன் ஹண்டர் பைடனுக்கு பொது மன்னிப்பு கொடுக்கும் ஆவணங்களில் அதிபர் joe biden கையெழுத்திட்டிருந்தார். அதேபோல பைடன் குடும்பத்தினர் வேறு சிலர் மீதான குற்றச்சாட்டுகளிலும் மன்னிப்புகள் வழங்கப்பட்டிருந்தன. போதை வழக்குகளில் தொடர்புடைய பலருக்கும் பதவிக்காலம் முடிவதற்கு ஓரிரு நாட்கள் முன்னதாக பைடன் மன்னிப்பு வழங்கியிருந்தார். அப்படி அவர் வழங்கிய பல நூறு பேருடைய மன்னிப்பு உத்தரவுகளைத்தான் செல்லாது என்று அதிபர் ட்ரம்ப் இப்போது உத்தரவிட்டுள்ளார். ட்ரம்பின் இந்த நடவடிக்கை குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.